வாருங்கள் விவசாய நண்பர்களே, நாட்டு மாட்டு கன்று விற்பனைக்கு உள்ளது. இது என்னுடைய கன்று பார்த்திங்கன்னா இது வந்து 1.5 வருஷம் ஆகுதுங்க பிறந்து. இப்போ வந்து விற்றுலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நானே வளர்த்தலான்னு தான் பார்த்தேன். ஆனால் வந்து நிறைய மாடு இருக்கிறதுனால என்னால் ஒரு 4-5 மாடு இருக்கிறதுனால என்னால் வளர்த்த முடியல. இது பராமரிக்க முடியாததுனால நான் வைக்கிறேன். இது வந்து பிடிச்சிருந்தா வந்து என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து துவரப்படை. இதனுடைய விலை வந்து 17,000. பாருங்கள், சுழி சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. எங்கே கட்டினாலும் மேய்ஞ்சிக்கும். பிடிச்சிருந்தா இது சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், இந்த கன்றுக்குட்டி இருக்குது பாருங்கள். இந்த கன்றுக்குட்டி விலை வந்து 13,000 ரூபா. இதுவும் வந்து அந்த கன்றுக்குட்டி இந்த கன்றுக்குட்டியும் வந்து ஒரு நாள் முன்ன பின்ன பிறந்தது. ஒரு நாள் தான் ஒன்று பெருசு ஒன்று சின்னச்சு. இதை வந்து நான் ஏர் மாடு ஏர் பழக்கலான்னு வச்சு வளர்த்தலான்னு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ என்னால் முடியல. அதனால் விற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.